பொரியல் தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். இதுக்கு மிளகாத்தூள் எதுவுமே நான் போட போகிறதில்ல. பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம். இது வதங்கினா கோஸை கொட்டி வதக்கி கொஞ்சம் பைத்தம்பருப்பு போட்டு அது கோஸ்லேயே வெந்துடும். இப்போ இதுக்கு போட்டுக்கிறது கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், பைத்தம்பருப்பு கொஞ்சமாக. நல்லா வதங்கிடுச்சு கோஸு. நல்லா பெரட்டி பெரட்டி கொடுத்து தண்ணி தெளித்து வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு தேங்காய் துருவி போட்டால் கோஸ் பொரியல் ரெடி. சிம்பிளாக. சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். தண்ணி தெளித்து மூடி வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா கோஸ் பொரியல் ரெடி. தேங்காய் துருவல் கொஞ்ச நேரம் கட்டு. கோஸ் பொரியல் ரெடி.